ஏய், உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், கண்ணு இருக்கும். சார் டைலாக் மறந்துடுச்சு.
ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன்.
ஏய், உடம்புல கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது.
டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்து வந்து அடிக்கடா.
இதாக தான் இருக்கும் டைலாக்னு நினைக்கிறேன். சரி, என்னடா வந்து இப்படி கிரிஞ்சா வந்து நீ பேசிக்கிட்டு இருக்கடா பூமார் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா dheena படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மே 1 தலை பர்த்டேக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துட்டேன். இதை தான் வந்து நீ இப்படி மூவி ரிவ்யூ பண்ண போகிறதா நான் கரெக்டானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா கில்லிக்கும் தீனாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், ஸோ ஃபேன்ஸ் வந்து எப்படி இது பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன கிரிஞ்சு கமெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, ஸோ கில்லிக்கும் தீனாக்கும் ஒரு பெரிய ஃபைட்டே போய்கிட்டு இருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நான் உங்கள் SK, welcome to CCR. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ghilli படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு மெயினாக ஒரு trending ஆன மீம்ஸும் சரி, அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்க கமெண்ட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்து dheena படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பண்ண கிரிஞ்சு, ஃபேன்ஸ் பண்ண கிரிஞ்சும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா dheena படம் வந்து எவ்வளோ வசூல் வந்திருக்கு, இப்போ வரைக்கும் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கிரிஞ்சாக பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே நான் பண்ணுற roast இருக்குது.
வேற ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
ஸ்டார்டிங் வந்து நம்ம கில்லிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். என்னடா ஸ்டார்டிங் கில்லிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ghilli தான் வந்து டாப் 1 இருக்குது. அதே நான் சொல்லிக்கிறேன். நான் விஜய் ஃபேன் தான். அதுக்கு நான் விஜய் வந்து நான் இந்த இடத்துல பெருமையாக பேச விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா விஜயோட ghilli படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் வந்து 5 கோடி, சரிங்களா? dheena படம் ஃபஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி வந்து 1 கோடி தான் தாண்டி இருக்குது. ஆனால் வந்து இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்பான்ஸ் கம்மியாகுது தவிர இதாகலை. ஆனால் கில்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் அதிகமாகிட்டு தான் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் நம்பலனா வந்து நான் வீடியோ போடுறேன், நியூஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ghilli படத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ghilli படத்துக்கு வந்து மீம்ஸ் என்னென்ன மீம்ஸ் வந்துருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தனலட்சுமி சைக்கிளில் போகுது. எங்கே அந்த சார்பட்டா அவர் இவர் சீனியர் இருப்பார்ல குரு, அவர் கூட சைக்கிளில் போய் எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு. இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. உங்க ஆளு உங்க லவர்ஸ்லாம் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா கீழே அவங்க பேரை மட்டும் மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு, எனக்கு மேக்கப் பண்ணணும், மேக்கப் கிட் வாங்கி கொடு அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரி உங்க ஆள் என்ன அந்த கிரிஞ்சு பண்ணியிருக்காங்கன்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. அதே மட்டும் இல்லை, இந்த வீடியோ மறக்காம உங்க ஆளுக்கு ஷேர் பண்ணுங்க.
கொல்ல போகிறோன்னு தெரிஞ்சு ஜன்னல் சீட்டில் உட்காருது. ghilli படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த முத்துப்பாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து ஒருத்தர் விரட்டுவான். விரட்டி அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஜன்னல் சீட்டில் போய் உட்காருவான். அவன் என்ன நினச்சி உட்காருவான்னு ட்ரெயின் எடுத்துடுவாங்க, அவன் வந்து முத்துப்பாண்டி பார்க்கலன்னு நினச்சி வந்து ஓரமாக உட்காந்துருப்பான். அதுக்கு இந்த மீம் போட்டிருக்காங்க, கொல்ல போகிறோன்னு தெரிஞ்சு ஜன்னல் சீட்டில் உட்காருவது என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ரியாக்ஷன் அப்படின்னு பார்க்குற மாதிரி. முத்துப்பாண்டி சரியான கேரக்டருங்க. அந்த ghilli படத்துல வந்து மோஸ்ட்டாக வந்து படம் பார்க்குறதே வந்து பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டி ப்ளஸ் விஜய்க்காக தான் பார்ப்பாங்க. த்ரிஷா கூட விடுங்க, த்ரிஷா ஒரு கிரிஞ்சு. ஏன்னா அவங்க பண்ணுறதே வந்து அந்த அந்த கேரக்டர் கிரிஞ்சு, சரிங்களா? அவங்களும் சொல்லலை, அவங்க கேரக்டர் வந்து கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்கும். முத்துப்பாண்டி தான் சொல்லலாம் I love you டே அப்படின்னு
இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
நல்ல ஒரு என்ஜாய் பண்ணது ghilli படத்தில் என்ஜாய் பண்ணேன். தீனாவும் பார்த்துட்டேன். வரிசையாக அடுத்த மீம் மீ அடுத்த எக்ஸாமில் மார்க் வாங்கி காட்டுறேம்மா அப்படின்னு அம்மா கிழிச்ச. ஆமா, இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த மீம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மேட்ச் ஆகும். நம்ம ஒரு இதில் அம்மா நான் சாதிச்சிருவேம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன் எங்கள் வீட்டில். எங்கள் அம்மா கிழிச்ச அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரி இந்த மீம் வந்து கொஞ்சம் செட் ஆகுது. நீங்களும் இதே மாதிரி சொல்லியிருப்பீங்க, நான் வந்து அம்மா நான் அந்த அரியர் கேள்வி பண்ணிடுவேன் அப்படின்னு. உங்கள் அம்மா கிழிச்ச கிழிச்ச. சில பேர் வீட்டில் வழக்கமாக ரசெல்லாம் அடிப்பாங்க, அது நடந்திருக்கு எனக்கு. ஸோ அம்மானாலே அது ஒரு கிரேட்டுங்க.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அதுக்கு வந்து இந்த மீம் செட் ஆகும். எங்க போகணும் தெரியல, டக்குன்னு விஜய் கேப்டனா மாறிடுறாரு. ஓய் என்ன லந்தோ அப்படின்னு. ஐயோ ஐயோ விஜய் விஜயகாந்தா மாறிடுறாரு. Will you married me? No I not. Then okay I will marry you. Muthupandi கேட்குறாரு யார்கிட்ட, நம்ம தனலட்சுமி கிட்ட, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு. இல்லை எனக்கு விருப்பம் இல்லை. பரவாயில்ல நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் செல்லம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க மீம். இது வந்து பார்த்தீங்கன்னா கில்லிக்கான மீம்ஸ், சரியா? ஸோ ghilli படத்துக்கு வந்து கிரிஞ்சு கமாண்டோ இருக்குது, அது வந்து நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து dheena பார்த்துருவோம். dheena படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இது ghilli படம் வந்து அந்த ஒரு டைமிங்கில் தான் வந்துச்சு. ஆனால் ஒரு 2-3 வருஷம் இருக்கும், ஓகேவா? 2004ன்னு நினைக்கிறேன், அந்த டைமிங் தான் வந்துச்சு. dheena படம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் வசூல் வந்து அல்லவே இல்லை. தலை ஃபேன்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க, நல்ல ஒரு இதுதான் போய்கிட்டு இருக்கு. நானும் பார்த்தேன். பிரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ghilli அளவுக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ghilli வந்து அதுக்கப்புறம் வந்த படம் நினைக்கிறேன், dheena வந்து கொஞ்சம் பழைய படம் தான். ஸோ பிரிண்ட் பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு இல்லை. நான் ரோஹிணியில் தான் பார்த்தேன், அந்த அளவுக்கு கொஞ்சம் இல்லை. மிச்சப்படி சவுண்ட் எஃபெக்ட் வந்து கொஞ்சம் சொல்லவே தேவையில்ல, செம்மையாக இருந்துச்சு. கில்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட் செம்மையாக இருக்கும். அது மியூசிக் டேரக்டர் யாருன்னு எனக்கு தெரியல, ஆனால் சவுண்ட் எஃபெக்ட் செம்மையாக போட்டிருப்பாங்க. ghilli படத்துக்கு ஹைப்பே வந்து அந்த சவுண்ட் எஃபெக்ட் தான். ஸோ அடுத்து dheena படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் வந்து செலிப்ரேஷன் பண்ணுறதை வந்து பார்த்துங்க. போடு போடு போடு, எத்தனை கோடி போடுவேன்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா dheena படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸில் வந்து ஒருத்தர் வந்து ghilli போஸ்டர் மேலே ஏறி விஜயோட போஸ்டர் ஃபுல்லாக கிழிக்கிறாரு. இதுதான் தேவையில்லாத வேலைன்றது. ஏன்னா நம்ம படம் பார்த்தோம்னா படத்தை மட்டும் தான் பார்க்கணும், சரியா? என்ஜாய் பண்ணுறேன் என்ஜாய் பண்ண. அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்களை ஹேட் பண்ணுற மாதிரி நீ பண்ணலை. எல்லா டீமுமே ஒரு ரசிகர் கூட்டத்தையும் நீ ஹேட் பண்ணுற அந்த இடத்துல. இதே அந்த இடத்துல விஜய் ஃபேன்ஸ் இருந்திருந்தாங்கன்னா கலவரம் ஆயிருக்கும், சரிங்களா? ரெண்டு பேருக்குமே அந்த சண்டை காரணமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ்னால தான். ஏன்னா அவங்க பிசாட்டி விஜய் படமும் ஓடுது, அஜித் படமும் ஓடுது, ஓடிட்டு போகுதுன்னு விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஏறி ஏறி பேனரை கிழிக்கிறது, இவர் தான் பெருசு இவர் தான் பெருசுன்னு பிரித்து பார்க்குறதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனையே வருது. சரி, பிஃபோர் பார்த்தாச்சா, அடுத்த ஆஃப்டர் பார்ப்போம்.
காலைல 11 மணிக்கு நான் பசங்களோட காசு தேட்டர் படம் பார்க்கலாம்னு வந்தேன், dheena படம். பக்கத்துலேயே ghilli பேனர் இருந்தது. ஒரு ஆர்வத்தில் பசங்க ஒன்றா சேர்ந்து அவனு கூட என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக கையில் பைக் கீச்சன் வச்சிருந்தேன். அதை வச்சு நான் கிழிச்சிட்டேன். இது மூலியமா அண்ணன் விஜய் அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நண்பர்களுக்கும் என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற சம்பவங்கள் நான் ஈடுபட மாட்டேன்றதை பல வழியும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
பையனை நல்லா அடிச்சு உட்கார வச்சு பேச வச்சிருக்காங்க. ஏன்னா பின்னாடி வாக்கி டாக்கி சவுண்டு கேட்குது. இவனுக்கு தேவையா? பைக் சாவி வச்சிருந்தா பாக்கெட்டில் வச்சு படம் பார்த்துக்கலாம். உனக்கு அந்த பைக் சாவி வச்சு கிழிக்கிற அளவுக்கு உனக்கு விஜய் என்ன பண்ணாரு? இதே அந்த இடத்துல தளபதி ஃபேன்ஸ் இருந்தாங்கன்னா அங்கே வேற மாதிரி பிரச்சனையாக இருந்திருக்கும். சரி விடுங்க, சின்ன பையன் தெரியாமல் பண்ணிட்டான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரெண்டு அடியை போட்டு பேச விட்டுருக்காங்க. இது உனக்கு தேவையா? நீட்டாக படத்துக்கு போனியா என்ஜாய் பண்ணியான்னு வர்றதை விட்டு விட்டு ஏன் தேவையில்லாத கிரிஞ்சு வேலை பார்க்குற? இப்போ பாரு, இந்த வீடியோ எடுத்து போட்டு உனக்கு உங்கள் வீட்லேயே உன்னை மதிக்க மாட்டாங்க. ஆள் இருந்துச்சுன்னா அதுவுமே உன்னை மதிக்காது. தேவையா? ஒழுங்கா படத்தை பார்த்துட்டு போவியா?
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
ஸோ இதுலேயே பார்த்துருப்பீங்க dheena க்கும் gilliக்கும் எவ்வளோ பெரிய ஒரு சின்ன ஒரு இதுதான். ரொம்பலாம் முத மாதிரிலாம் இல்லை. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா விஜய் அரசியலுக்கு வரனால வந்து பார்த்தீங்கன்னா தலை ஃபேன்ஸுமே விட்டு கொடுத்து போயிட்டாங்க. நாங்களுமே கொஞ்சம் இறங்கி போயிட்டோம், ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த தமிழ்நாட்டை நம்ம தானே பார்க்க முடியும். தலைவர் யாராக வேணா இருக்கட்டும், தமிழ்நாட்டுன்றது ஒரு ஒற்றுமை வேணும். அந்த ஒற்றுமைன்றால வந்து நம்ம விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ghilli படத்துக்கு என்னென்ன கிரிஞ்சு கமெண்ட் வந்திருக்குன்றது தான் பார்க்க போகிறோம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ghilli படத்துக்கு வந்திருக்கு, ஓகேவா? ஸோ த்ரிஷா வெரியன் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, த்ரிஷா வேலுக்கும் இல்லை முத்துப்பாண்டிக்கும் இல்லைடா எனக்கு தான்டா அப்படின்னு இருக்காரு. ஏன் த்ரிஷா மேலே அவ்வளோ உயிராக இருக்காங்கன்னே தெரியல.
அவனுக்கு என்னடா தெரியும் சிலுக்கோட அருமை? சான்ஸ் விட்டுறாதடா எருமை.
ஸோ த்ரிஷா அப்பையிலேருந்து சரி இப்போ வரைக்குமே வந்து அந்த ஒரு க்யூட்னஸாக தான் இருக்காங்க. என்னடா நைஸா டே பொம்பளை சொக்கு அப்படின்றாதீங்க. ஆனால் என்ன சொல்றேன்னு தெரியல, படத்துலேயும் அந்த பொண்ணை விட மாட்டேங்கிறேன், படத்துலேயே விட மாட்டேங்கிறா, லைஃப்ல வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்துக்குங்க.
இப்ப இருந்து பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
ஓசி குடிகாரன் அருண் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முத்துப்பாண்டி மாதிரி தாங்க எங்கள் மாமனாரும், எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி பேச்சதான் கேட்பான், கிறுக்கு பையன் அப்படின்னு இருக்காரு.
முத்துப்பாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அது த்ரிஷா மட்டும் தான் மதிப்பார், மிச்சம் எல்லாரையுமே கொன்றுவார். த்ரிஷாக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வெட்டாமல் விஜய் வந்து கத்தியை கீழே போட சொன்னால் கீழே போடுவார். யாரு? முத்துப்பாண்டி. இந்த மாதிரி ஆள் இருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன் நிறைய பேர். சொன்னோம்னா வந்து அசிங்கமாயிரும். ஸோ வேணாம். என் ஃப்ரெண்டுக்கே நிறைய பேர் இருக்காங்க, பொண்டாட்டி பேச்ச மட்டும் தான் கேட்பாங்க. பொண்டாட்டி படத்துக்கு போனால் தான் படத்துக்கே இவங்க வருவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் லைஃப் அந்த மாதிரி ஆயிரும். பெட்டி விஷ்ணு என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தீனாக்கும் கில்லிக்கும் சம்மந்தப்பட்டு ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருக்காரு. இது நானாக தேடி தேடி எடுத்தேன். என்ன கமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ghilli படமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரீ ரிலீஸ் ஆகி செம்மையாக ஓடுது. ஆனால் இன்னும் விடாமுயற்சி அப்டேட்டே விடாமல் இருக்கீங்களா மூதேவியா அப்படின்றாங்க. விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரிலாம் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னும் அப்டேட் விடலை, சரிங்களா? ஒரு பாட்டு விடலை, ட்ரெய்லர் விடலை, ட்ரீசர் விடலை, எதுவுமே அப்டேட்டே விடலை. விடாமுயற்சின்ற பேர் மட்டும் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆக்ஷன் வீடியோ வந்திருக்கு. விடாமுயற்சி அப்டேட் விடுங்கப்பா விஜய் ஃபேன், நாங்களே கேட்குறோம், விடாமுயற்சி அப்டேட் விடுங்க. அஜித் சாருக்கு வந்து என்னன்னே தெரியல, எனக்கு வந்து அஜித் வந்து ரொம்ப பிடிக்காதுன்னா கிடையாது. அஜித் வந்து எனக்கு அவரோட ஹார்ட் ஒர்க்கு சரி, தன்னம்பிக்கை வந்து எனக்கு செம்ம ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கடைசியாக சொல்கிறேன், நான் வந்து தேட்டரில் பார்த்த படம் வந்து பார்த்தீங்கன்னா என்னே இருந்தாலும் தான் எனக்கு அஜித் வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நானே யோசித்தேன், என்னடா அந்த மனுஷன் எதுக்குமே வர மாட்டேங்கிறாரு அப்படின்னு யோசிக்கும் போது தான் எனக்கே தோணுச்சு, அவர் வந்து வரணும்னு அவசியம் இல்லை, அவரோட தன்னம்பிக்கை எனக்கு பிடிக்கும். தளபதிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தளபதியே பிடிக்கும். ஸோ ஸ்ரீதிவ்யான்றவன் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு ghilli படத்தில் வர வேலு கேரக்டரில் வந்து எனக்கு ஒரு பையன் வேணும், அந்த மாதிரி ஏதாவது பையன் இருந்தால் எனக்கு தயவு செஞ்சு டிஎம் பண்ணுங்க, ஆனால் நான் திருஷா மாதிரிலாம் இருக்க மாட்டேன்ப்பா, அதையும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேலு மாதிரி பையன் வேணும்னா நீ வந்து என்ன பண்ணாலும் எங்கே போனாலும் கிடைக்காது. நீ அந்த பையனை எப்படி வச்சிருக்கிறன்றதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அந்த பையன் வேலு மாதிரி மாறுவான். இல்லைன்னு வையேன், நீ வந்து ஏமாற்றிக்கிட்டு தெரிஞ்சோன்னு வையேன், முத்துப்பாண்டியாவே மாறிடுவான்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே?
ஸோ லவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டு வேணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேவை ரெஸ்ட்டு. ghilli படம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர், பார்த்துட்டு நானும் வேலு மாதிரி தான்டா, நான் நம்பி வந்துட்டா உயிரே கொடுப்பேன்டுவீங்க. அந்த மாதிரி யாராவது பசங்க இருந்தீங்கன்னா போய் டிஎம் பண்ணுங்க, காரி துப்பும் செருப்பு கழட்டி. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா dheena ப்ளஸ் கில்லியோட கிரிஞ்சஸ்லாம் முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நீ எனக்கு வந்து எனக்கும் ஒரு கிரிஞ்சு இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோ வந்து நம்மளுக்கு இன்ஸ்டாவில் alukulungiன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அப்படி இல்லைன்னா sk shalman ஒரு அக்கௌண்ட் இருக்கும், சரிங்களா? அதில் போயிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் அனுப்பிச்சிட்டு இது நீங்கள் roast பண்ணுங்கள், இது நல்லா காமெடியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம நம்ம ஸ்டைலில் roast பண்ணி நம்ம போட்டுருவோம், ஓகேவா? அப்புறம் மறக்காமல் உங்கள் பேரையும் மென்ஷன் பண்ணி விட்டுருவோம். ஸோ இதே மாதிரி அடுத்த கிரிஞ்சான வீடியோலேருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் எஸ்கே. நன்றி, பாய்.